ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து நான் charcoal எப்படி செய்கிறதுன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை மட்டும் அடுப்பில் நம்ம கேஸ் அடுப்பில் வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம செய்யணும். எரிய விட்டுட்டு இது மாதிரி மண் சட்டியில் நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து எல்லா கொட்டாங்குச்சியையும் சேர்த்து ஒன்று ஒன்றா எரிய வச்சிடலாம். இது மாதிரி சீக்கிரமாக எரிஞ்சிரும். நம்ம கேஸ் அடுப்பில் ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் எரிய வச்சுட்டு இது மாதிரி மண் சட்டியில் நம்ம போட்டு எல்லா கொட்டாங்குச்சியும் எரிய வச்சுக்கலாம். நான் ஒரு 20-25 கொட்டாங்குச்சி எரிய வச்சு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு charcoal. இதை வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இது மிக்சியில் அரைக்கிறதுனால பார்த்திங்கன்னா மிக்சியோட பிளேடுலாம் வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். மிக்சி வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். நான் இதை வந்து கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா பொடியாக நுணுக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும் போது நம்மளுக்கு வந்து அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி வந்து நல்லா பளபளன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஜாரும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். இதில் வந்து நம்ம பாத்திரம் கழுவும் போது பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ பளபளன்னு இருக்கும். ஒரு பிசு பிசுப்பும் இருக்காது. லைட்டாக கொஞ்சமாக இந்த சார்கோலையும் அது கூட வந்து சோப் ஆயில் அல்லது சோப்பு தொட்டு விளக்கும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாத்திரம்லாம். அந்த பொரிக்கான் சட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் லைட்டாக கரையாக இருக்கும், ஆயில் கரையாக இருக்கும். இதில் நம்ம வந்து விளக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கரையெல்லாம் சுத்தமாக போயிடும், பளிச்சுன்னு இருக்கும். ஆப்ப சட்டி, தோசைக்கல்ல கூட நம்ம இதில் விளக்கலாம். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக அப்ளை பண்ணிங்கன்னா கூட போதும், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும் பாத்திரம்லாம். இது மாதிரி வேஸ்ட் ஆகிற கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம இது மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இது பழைய கிண்ணம் தான். விளக்குனோடனே பாருங்கள், சுத்தமாக நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நான் அரைச்ச சார்கோலில் வந்து பாதியை எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். கடலை மாவு அரிசி மாவு கலந்து மீதி பாதியை வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இது வந்து உங்களுக்கு கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் charcoal எடுத்துகிட்டு அரை ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில், கையில், காலில் கூட நம்ம அப்ளை பண்ணலாம். இது வந்து இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கையில், காலில் கூட அப்ளை பண்ணிவிட்டு லேசாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் கழிச்சு ஃபேஸை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து கடலை மாவு, அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.